வணக்கம், ஜியோட்டஸில் உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் எங்கள் தளத்தில் எவ்வாறு ஃபியூச்சர்ஸ் ட்ரேடிங்கை தொடங்குவது என்பதை பார்க்கப் போகிறோம். முதலில் உங்களது யூசர் நேம் பாஸ்வேர்ட் பயன்படுத்தி ஜியோட்டஸ் அக்கவுண்டில் லாகின் செய்யவும். பின்பு உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணிற்கு அனுப்பப்பட்ட OTPயை டைப் செய்யவும். உங்கள் டேஷ்போர்டில் மேலே உள்ள ஃபியூச்சர்ஸ் ஐகானை கிளிக் செய்யவும். இது உங்களை ஃபியூச்சர்ஸ் ட்ரேடிங் பக்கத்திற்கு கொண்டு செல்லும். ட்ரேடிங்கை தொடங்க உங்கள் ஸ்பாட் வாலெட்டிலிருந்து ஃபியூச்சர் வாலெட்டிற்கு தொகையை மாற்றவும். பின்பு ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் தோன்றும். உங்களிடம் கிரிப்டோ இல்லை என்றால் பை கிரிப்டோ பட்டனை கிளிக் செய்யவும். இது உங்களை ஜியோட்டஸ் ஈஸி பை செல் பக்கத்திற்கு கொண்டு செல்லும். நீங்கள் கிரிப்டோ வாங்கிய பிறகு அந்த நிதிகளை உங்கள் ஃபியூச்சர்ஸ் வாலெட்டிற்கு மாற்றி ட்ரேடிங்கை தொடங்கலாம். ஃபியூச்சர்ஸில் நீங்கள் லாங் அல்லது ஷார்ட் என இரண்டு வழிகளில் ட்ரேடிங் செய்யலாம். முதலில் ஒரு லாங் நிலையை பார்ப்போம். நீங்கள் விரும்பும் காயின் பேரை தேர்வு செய்யுங்கள். உதாரணத்திற்கு BTC USDT பேர். ஆர்டர் ஃபார்மில் மேலே உள்ள லாங் டேபை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் ட்ரேடிங் தொகையை USDTயில் அல்லது குவான்டிட்டியில் என்டர் செய்யவும். லிமிட் பிரைஸை என்டர் செய்யவும் அல்லது ஆர்டர் புக்கில் இருந்து ஒரு விலையை தேர்ந்தெடுக்கவும். பின்னர் உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப லிவரேஜை அட்ஜஸ்ட் செய்யவும். இங்கு உங்கள் இருப்பு தொகை நிலையான மார்ஜின் மற்றும் லிக்விடேஷன் பிரைஸ் போன்ற முக்கிய விவரங்கள் பார்க்கலாம். பின்பு உங்கள் ஆர்டரை பிளேஸ் செய்ய பை அல்லது லாங் என்பதை கிளிக் செய்யவும். ஆர்டர் நிறைவேற்றப்பட்டவுடன் உங்கள் பொசிஷன் உருவாகும். உங்கள் செயலில் உள்ள நிலை இப்போது ஆக்டிவ் பொசிஷன் பகுதியில் தோன்றும். ஷார்ட் நிலையை எடுக்க அதே செயல்முறையை பின்பற்றவும். காயினை தேர்ந்தெடுக்கவும், ஷார்ட் டேப் செலக்ட் செய்யவும், பணம் அளவை டைப் செய்யவும். உங்கள் விருப்பத்திற்கேற்ப லிவரேஜை செட் செய்து ஷார்ட்டை கிளிக் செய்யவும். ஒரே காயினில் லாங் மற்றும் ஷார்ட் ஒரே நேரத்தில் எடுக்க முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தேவையான நேரங்களில் உங்கள் நிலையை மாற்றிக்கொள்ளலாம். நீங்கள் வெளியேற விரும்பினால் ஆக்டிவ் பொசிஷன் பகுதியில் உள்ள ரெடியூஸ் அல்லது க்ளோஸை கிளிக் செய்யவும். நீங்கள் லாங் அல்லது ஷார்ட் எதை தேர்ந்தெடுத்தாலும் Giottus Futures உங்களுக்கு 2025 செப்டம்பர் 30 வரை ஜீரோ ட்ரேடிங் ஃபீஸை வழங்குகிறது. Happy trading.
Crypto products and NFTs are unregulated and can be highly risky. There may be no regulatory recourse for any loss from such transactions.